சிவகார்த்திகேயன் நடிப்புல ராஜ்குமார் பெரியசாமி அவருடைய இயக்கத்துல வெளிவந்த திரைப்படம் amaran. சமீபத்துல தமிழ்ல வெளிவந்த திரைப்படத்துல மிகப்பெரிய வெற்றி படமா amaran திரைப்படம் இருக்கு. சிறு குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை, குறிப்பா பெண்களே அந்த அந்த படம் வந்து அதிகமா ஈர்த்திருக்கு. அதிகமா வசூலாகி இருக்கிற படமும் அதுதான். ஃபேமிலி ஆடியன்ஸ் அதிகமா ஈர்த்திருக்கிற ஒரு திரைப்படமா அது இருக்குது. நீங்களும் அந்த படம் பார்த்தேன்னு சொன்னீங்க. உங்களுக்கு அந்த படம் எப்படி இருக்கு?
அந்த படம் நூறு வருஷத்துக்கு முன்னாடி இந்தியாவில் முதல் முதல்ல சினிமான்றது உருவாகும் போது அவங்க எடுத்த ஆரம்ப கால படங்களில் ஒன்று வந்து சத்யவான் சாவித்ரி. அந்த படத்தோட டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர் காப்பி மாதிரி இருந்தது இந்த படம். அதாவது ஒரு கணவர் இருப்பார், அந்த கணவன் வந்து ஏதோ ஒரு கண்டம் இருக்கு அவருக்கு. அந்த கண்டத்தை மீறி அந்த பெண் வந்து அவரை அப்படியே அன்கண்டிஷனலாக அக்செப்ட் பண்ணிட்டு அவரோட அவர் படுற கஷ்டத்தெல்லாம் இந்த பொண்ணு பார்ட்டிசிபேட் பண்ணி அவரை காப்பாற்றி அவர் குழந்தை குட்டிலாம் பெற்று கொடுத்து அவர் amaran ஆகிறது இந்த பொண்ணோட கடமை அப்படின்ற மாதிரி எப்படி ஒரு நூறு வருஷத்துக்கு முன்னாடி வந்த படம் வந்து இன்னைக்கு ரொம்ப பிற்போக்கான பெண்ணடிமைத்தனமான படமோ, அது மாதிரி டுவெண்ட்டி ஃபோரில் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோரில் வந்த amaran வந்து ரொம்ப பெண்களுக்கு பிற்போக்குத்தனத்தை சொல்லி கொடுக்குற ஒரு மோசமான படம்.
இல்ல, இது வந்து real incident. Mukund Varadarajan Mukund Varadarajan வந்து அவர் ஆர்மியில இருந்தவர், மேஜரா இருந்தவர்.
Real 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 இன்சிடெண்ட்டாக
அவருடைய வாழ்க்கையை படமா எடுக்கிறாங்க.
இல்லை, அவர் அவர் தனிப்பட்ட வாழ்க்கையை பற்றி பேசுறதுக்கு நமக்கு உரிமை இல்லை. பட் எதை நீங்கள் கதை கருவாக்குறீங்கன்றது, இப்போ அதில் காசு போட்டு ஒரு படம் எடுத்து நீங்கள் எங்களுக்கு காட்டுறீங்கன்னா எதுக்காக காட்டுறீங்க? இந்த ஐடியா உங்களுக்கு செல்லுதா? உங்களுக்கு பிடிக்குதா? இந்த ஐடியா உங்களுக்கு பிடிச்சதுன்னா பாருங்க. எப்படி நம்ம இப்போ யூடியூப்ல வீடியோ போடுறோம்னா பிடிச்சவங்க தான் பார்ப்பாங்க, பிடிக்காதவங்கள பார்க்க சொல்லி நம்மளால் கட்டுப்படுத்த முடியாது. அது மாதிரி அவங்க ஒரு படத்தை எடுத்து காமிக்கிறாங்கல்ல, அப்போ என்ன கருத்தாக்கத்தை அவங்க கொண்டு செலுத்துறாங்கன்னா, ஒரு ஆண் வந்து அவனோட வாழ்க்கைக்கு அவனுக்கு பிடிச்சது எதை வேணா ரிஸ்க் எடுத்து அவன் செய்யலாம். அவனை காதலிச்ச குற்றத்துக்காக அந்த பெண் எல்லாத்தையும் ஏற்றுக்கிட்டு அந்த சதி என்ன சதி சாத்து சாவித்திரி மாதிரி, ஆமாம் நான் யமனோட போய் சண்டை போட்டுட்டு வரேன், நான் அழவே மாட்டேன், நான் இதை பண்ணுறேன் அதை பண்ணுறேன். இந்த பெண் தான் காம்ப்ரமைஸ் பண்ணணும், இந்த பெண் தான் அதிகமாக இன்வெஸ்ட் பண்ணணும். அந்த ஆண் வந்து எப்படி வேணால் செய்யலாம், என்ன வேணால் பண்ணலாம், எவ்வளோ ரிஸ்க் வேணால் எடுக்கலாம். அவர் கமாண்டர் போகாதப்பான்னு சொன்னாலும் போய் சுட்டுட்டு வரலாம்.
இல்ல, அவரு தன்னுடைய சந்தோஷத்துக்காக பண்ணல, அவர் தேசத்தின் நலனுக்காக தானே பண்றாரு.
அதாவது இது வந்து கொஞ்சம் கான்ட்ர
இன்னொரு விஷயம் இதுல என்னன்னா, அதுல வந்து பொலிட்டிக்கலா நிறைய டிஃபர் ஆகுற விஷயங்களும் இருக்கு. அதுல காஷ்மீரை பத்தி சொல்றாங்க, விடுதலை கேட்கறாங்களா இல்ல வந்து அவங்க தீவிரவாதியா காட்டுறாங்களா அப்படின்ற முரண்பாடுகளும் அந்த இன்னொரு பக்கம் இருக்கு. அதை சொல்லிடுறேன்.
இது கொஞ்சம் முரண்பாடாக கூட இருக்கலாம். பட் எங்கள் ப்ரொஃபஸர்லாம் சைக்காட்ரி கிளாஸ் எடுக்கும்போது எங்களுக்கு என்ன சொல்லுவாங்கன்னா, ஒருத்தர் வந்து நான் இராணுவத்தில் போய் சேர்றேன்னு சொன்னால் அவங்க மனநலம் சரியாக இருக்கான்னு நம்ம செக் பண்ணணும். யாராவது நான் போய் சாவறேன்னு சொல்லிட்டு போவாங்களா? அப்போ அவங்களுக்கு ஏதோ ஒரு ப்ராப்ளம் இருக்கிறனால தான் அவங்க போய் சாவறேன்னு சொல்லிட்டு இராணுவத்துக்கு போகிறாங்க. அப்போ ஒருத்தர் இராணுவத்துக்கு போகிறாங்கன்னா அது என்னன்றதை நம்ம கொஞ்சம் டீட்டெயிலாக செக் பண்ணணும் அப்படின்றது எங்களுக்கு பாடம் எடுக்கும்போது சொல்லி தந்த விஷயம்.
இந்த படத்தை பற்றி சொல்லலை, பொதுவாகவே ஒருத்தர் வந்து ரொம்ப ரிஸ்கியான ஒரு ஜாப் நான் பண்ணியே தீருவேன்னு சொல்கிறாங்கன்னா ஏன் அவங்க அப்படி யோசிக்கிறாங்க? அவங்களுக்கு ஏன் அது அவ்வளோ இம்பார்ட்டண்ட்டாக தோணுது? ஏன் அவங்களுக்கு அது அவ்வளோ பிடிச்சிருக்கு? Why are they attracting இந்த மாதிரி நெகட்டிவிட்டி அப்படின்றது நாங்கள் யோசிக்க வேண்டிய ஒரு விஷயம். ஸோ அந்த கண்ணோட்டத்தை இதில் கொண்டு வர வேண்டாம். ஏன்னா இது பொலிட்டிக்கலி வேறு விஷயம் விதமாக திருப்பிட்டுறதுக்கு ரொம்ப சுலபமான வாய்ப்பாக இருக்கும். பட் இப்போ இந்த படத்தை ஏன் எடுக்கணும்? இத்தனை அந்த அந்த ஹவில்தாரை பற்றி எடுத்திருந்துருக்கலாம், ஹவில்தாரை பற்றி எடுக்கலையே, இவரை பற்றி தான் எடுக்கிறாங்க. இவரை பற்றி ஏன் எடுக்கணும்? இவரை ஹீரோ ஆகணும்னு ஏன் எல்லாருக்கும் தோணுது? ஏன்னா அவர் குறிப்பிட்ட மதத்தை சேர்ந்தவர், அதனால அவர் அன்சங் ஹீரோவா இருக்கார், அவர் ஹீரோ ஆக்கி காட்டலாம்னு இவங்க நினைக்கிறாங்களா?
இல்ல அதுலயும் அதுலயும் சர்ச்சையே வந்துச்சுல்ல.
அவருக்கு மட்டும் ஏன்
அவரு ஏன் வந்து அவருடைய கம்யூனிட்டிய காட்டாம விட்டீங்க?
ஏன் அவருக்கு மட்டும் சக்கரம்லாம் கொடுக்குறாங்க, மற்றவங்களுக்கெல்லாம் ஏன் கொடுக்க மாட்டேன்றாங்க? அங்கேயே வந்து ஒரு லிட்டில் பிட் ஆஃப் ரிசர்வேஷன் இருக்குதா, ப்ரிவிலேஜ் இருக்குதா? அதே மாதிரி மற்றவங்களுக்கெல்லாம் கொடுத்துட்டாங்களா, இவருக்கு மட்டும் கொடுத்ததுக்கு காரணம் இவரோட கம்யூனிட்டியான்ற பல கேள்விகள் இருக்கு. அதெல்லாம் மற்ற கிளை கேள்விகள்ன்றதுனால அப்புறம் தனித்தனியாக பேசிக்கலாம். பட் முக்கியமாக பெண்களுக்கு நீங்கள் என்ன சொல்ல வரீங்க? பெண்கள் ஏன் விழுந்து விழுந்து இதை பார்க்குறாங்க? பெண்கள் பெண்களுக்கு இந்த படம் பிடிக்கிறது தான் ரொம்ப ஆபத்தான ஒரு தேர்வு முறைன்னு எனக்கு தோணுது.
பெண்களுக்கு அந்த படம் ரொம்ப புடிச்சிருக்கு.
ஏன்னா இந்த படம் பெண்ணை பெண்ணுக்கு என்ன உபதேசிக்குதுன்னா, ஒரு ஆண் வந்து ஏதோ ஒன்று அவனுக்கு ரொம்ப முக்கியம்னு சொல்லிட்டான்னா நீ வந்து அவனுக்கு அவனுக்கு துணையாக நிற்கணும். உனக்கு நம்பிக்கையே இல்லைன்னாலும் அவன் கும்பிட்ற சாமியை நீ போய் கும்பிடணும், அவன் சொல்றதெல்லாம் நீ செய்யணும், அவன் குடும்பத்தோட நீ போய் அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும், அவனுக்காக நீ தியாகம் பண்ணணும். உன் கணவன் மேலே உனக்கு எவ்வளோ அன்பு இருந்தாலும் போய் வா போய் வா மகனே நீ சொல்லிட்டு நீ உட்காந்து அழுதுகிட்டு இருக்கணும். இதெல்லாம் நீ செய்யணும்னு முன்ன அந்த காலத்துலலாம் இந்த மாதிரி பிளாக் அண்ட் ஒயிட் படம் வரும் தெரியுமா? இன்னைக்கு அந்த மாதிரி பிளாக் அண்ட் ஒயிட் படம் வந்தால் இன்னைக்கு இருக்கிற இளம் பெண்கள் என்ன சொல்லுவாங்க? இன்னைக்கு ப்ரெசன்ட் ஜென்ரேஷன் இருக்க மில்லியனல் கிட்ஸ் என்ன சொல்லுவாங்க? எல்லாம் ரொம்ப கிரிஞ்சா இருக்குது இந்த படம், எனக்கு பிடிக்கவே இல்லை, இவ்வளோ படம் எடுப்பீங்கன்னு சொல்லுவாங்க. ஆனால் அதை வந்து ஒரு ஒரு நல்ல ஸ்டைலைஸ்டாக எடுத்து சூப்பராக பாட்டெல்லாம் போட்டு சாய் பல்லவியை நடிக்க வச்சுட்டா எல்லாரும் அப்படியே மயங்கி ஆ இவ்வளோ அழகான படம்னு சொல்கிறாங்க. பட் இது ஆக்சுவலி அதே Satyavan Savitri twenty twenty four version.
இல்ல இப்ப அவரும் வந்து இப்ப நீங்க சொன்னீங்க, அ அவரும் மதத்தை ஏத்துக்கணும், அவங்க கோயிலுக்கு போணும்னு. அவரும் கிறிஸ்துவ முறைப்படி அதுல திருமணம் பண்ணிக்கிறாரு, சர்ச்சுக்கு போறாரு.
இல்லை, இது மதத்தை மதத்தை பற்றின மத பற்றின கான்வர்சேஷன் இல்லை சார். இது வந்து ஒரு ஹை ரிஸ்க் பிஹேவியரை ஒரு ஆண் செய்கிறாரு.
இல்ல அப்ப யாரும் ஆர்மிக்கே போகக்கூடாதுன்றீங்களா?
ஆக்சுவலி ஆர்மிக்கு யாரும் போகக்கூடாது. இன்னைக்கு இருக்கிற டெக்னாலஜியில் அந்த வேலையை ஒரு பாட் செய்துட்டு போகும் இல்லையா? நீங்கள் கிரியேட் பண்ணிட்டு ஒரு பாட்டை வச்சு, இப்போ யுக்ரைனில் போர் நடக்குதுன்னா அவங்க வந்து ஆர்மி ஆளுங்களை அனுப்பின்னு இருக்காங்க, அதுக்குன்னு ஒன்றான கருவிகளை அனுப்பி அவங்க இப்போ போர் செய்து இங்கே பட்டன் தட்டினா அங்கே தட்ட, அப்படி ஒரு டெக்னாலஜி இருக்கிற ஊரில் பெண்கள் கிட்ட வந்து ஈண்டு புறம் தருதல் உன் தலை கடனே, நீ போய் களிறு பயிர்த்திட்டு வாடா இன்னைக்கு ஒரு பெண் சொல்லுவாங்களா? புறநானூறு காலத்துல ஒரு பெண் சொல்லுவாங்க, அவங்க பேக்கா இருந்தாங்க சொல்லியிருப்பாங்க. இன்னைக்கு ஒரு பெண் என்ன சொல்லுவாங்க? நான் கஷ்டப்பட்டு வைப்பேன், நீ மிலிட்ரிக்கு அனுப்பி என் பிள்ளைய கொல்லுவியா, கொன்னுடுவேன் உன்னை, என் பிள்ளையெல்லாம் மிலிட்ரிக்கு அனுப்ப முடியாது, நீ ஏதாவது டெக்னாலஜி கண்டுபிடிச்சிக்கோ தானே இன்னைக்கு பெண் சொல்லுவாங்க. இன்னைக்கு மிலிட்ரியில எத்தனை பெண்கள் அவங்க மகன்களை அனுப்புவாங்க? நீங்க
இல்ல நம்முடைய நாட்டுல அது ஒரு மிகப்பெரிய வேலை வாய்ப்பாவும் இருக்குது. இப்ப அக்னிவீர் திட்டத்த பத்தி பெரிய பிரச்சனை வந்துச்சுல்ல.
எந்த மாதிரி இடத்துல ஆண்கள் வந்து போனா போது செத்தாலும் பரவாயில்ல நான் மிலிட்ரிக்கு போறேன்னு சொல்ற சூழ்நிலை எவ்வளவு மோசமான சூழ்நிலை, எவ்வளவு வறுமையில இருந்தா ஒரு எவ்வளோ ஒரு இயலாமையிலையோ இல்லை தன் ஆண்மையை நிரூபித்து காட்டணுன்ற ஒரு தேவையில்லாத ஒரு இஷ்யூவில் இருக்கிற ஆண்கள் தான் இதை செய்யணும்னு ஆசைப்படுவாங்க. ஒரு ஆர்டினரி ஆவரேஜ் நார்மல் மேன் மிலிட்ரிக்கு போறியாப்பானா என்ன சொல்லுவாங்க? இல்லை இல்லை எனக்கு நிறைய வேலை இருக்குது, எனக்கு நிறைய விஷயங்கள்ல இன்ட்ரெஸ்ட் இருக்குது, அங்கெல்லாம் போய் கஷ்டப்பட முடியாதுன்னு தானே சொல்லுவாங்க. இல்லை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது நான் போகிறேன், இப்போ கண்ணு கொடுங்க நான் போய் சுடுறேன் அப்படின்னு ஒரு ஆண் சொல்கிறது எப்படி ஒரு மிலிட்டன்ட்டுக்கு ஒரு மென்டாலிட்டி இருக்கோ, ஒரு மிலிட்டன்ட் அவர் வந்து முஜாஹிதனா இருக்கட்டும், இல்லைன்னா ஷாஹிதா இருக்கட்டும், இல்லை என்ன பேர் வேணால் வச்சுக்கிட்டோம், அவர் வந்து தேசப்பற்றாளர்னு வச்சுக்கிட்டோம், இல்லை போராளின்னு வச்சுக்கிட்டோம், அவங்களுக்கு என்ன மைண்ட் செட் இருக்கோ அதே மைண்ட் செட் தான் மிலிட்ரியில் இருக்க ஆளுக்கும் இருக்குது. அவருக்கு இருக்கிற மைண்ட் செட் வந்து அந்த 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 வேலிக்கு அந்த பக்கம், இவருக்கு இருக்குது வேலிக்கு இந்த பக்கம். இவருக்கு இருக்கிறது தப்புனா அப்போ இவருக்கு இருக்கிறதும் தப்பு தான்.
சுதந்திர காஷ்மீர் வேணும்னு சொல்ற இயக்கங்களும் இருக்கு. இப்ப அதவும் அதையும் நீங்க வந்து தப்புன்னு சொல்ல முடியுமா என்ன?
இல்லை, அது காஷ்மீர்ன்றது தனி டாபிக் சார்.
இப்ப அவங்க உரிமைய பத்தி அவங்க பேசுறாங்க.
இல்லை, இப்போ இந்தோனேஷியாவில் ஈஸ்ட் டிமோர்னு ஒரு நாடு இருந்தது.
அ.
அது இந்தோனேஷியாவோட ஐக்கியமாக இருந்த ஒரு நாடு. ஆனால் அந்த நாடு இப்போ தனி நாடாக யூஎன் அறிவிச்சு அவங்க தனியாக ஈஸ்ட் டிமோர்ன்றது ஒரு தனி நாடு. இப்போ ஒரு காலத்தில் அது இந்தோனேஷியாவோட ஒரு பகுதி. அதே மாதிரி ஸ்பெயினில் ஒரு பகுதியாக இருந்த நாடு இப்போ தனி நாடாக இருக்குது. உங்களுக்கு செக்கஸ்லோவாக்கியான்னு இருந்தது, இப்போ பல தனி நாடுகள். அப்போ நாடுகள் ஜனிச்சுக்கிட்டு தான் இருக்குது. அது உருவாகிறதை யாரும் தடுக்க முடியாது. கொஞ்ச நாள் தடுப்பாங்க, அப்புறம் வேறு வழி இல்லைன்னா விட்டுருவாங்க. அதெல்லாம் எல்லா ஊர்லேயும் நடக்கிற அரசியல். அது அதை பற்றி நம்ம பேசல. இந்த படம் ஸ்பெசிஃபிக்கலி நீங்கள் என்ன கேட்கறதுனால இது எனக்கு என்ன இந்த பட படத்தை பற்றி வரினா, இது பெண்களை ரொம்ப பிற்போக்காக்கும். ஒரு ஆணுக்காக தன் வாழ்க்கையை அப்படியே தியாகம் பண்ணிட்டு அவர் இறந்த பிறகு கூட அவர் உயிரோடு இருக்கிறார், எங்கேயோ இருக்கிறார், நான் போய் திரும்ப போய் அவரை சந்திப்பேன்னு சொல்றதெல்லாம் வந்து மூடத்தனம். அந்த பெண்ணோட சாய்ஸ், அந்த பெண் அதை தான் விரும்புறாங்கன்னா அதை அவங்க செய்துட்டு போட்டோம்.
இல்ல.
பட் இனிமே வரக்கூடிய பெண்களுக்கு, இளம் குழந்தைகளுக்கு, பெண்களுக்கு நம்ம சொல்றது என்னன்னா, இப்படிலாம் நீ சாக்ரிஃபைஸ் பண்ணா உனக்கு சிலைலாம் வைக்க மாட்டாங்கம்மா, உனக்கு கிரீடெல்லாம் வைக்க மாட்டாங்கம்மா, இதெல்லாம் ஒரு சினிமா எடுத்துட்டு உன்னை அப்படியே டீலில் விட்டுருவாங்களே தவிர உனக்கு இதில் எதுவும் கிடைக்காது.
இல்ல இப்ப அப்படி பார்த்தோம்னா, இப்ப அது தேச நலன், இல்ல மக்கள் நலன்னே வச்சுக்கங்களேன். இப்ப பெரியார் வந்து நாகம்மை இறந்தப்ப, இனிமே நான் சமூக பணி செய்யறதுக்கு எனக்கு எந்த தடையும் இல்ல. நான் சுதந்திரமா செய்வேன்னு சொல்றாரு. அப்ப மக்கள் நலனுக்காக ஒரு ஸ் வேலை ஒரு சேவை செய்யறதுன்றத வந்து, இப்ப எல்லார் கூடயும் எல்லா தலைவர்களும் உருவாக்கிக்க மாட் உருவாகியிருக்க மாட்டாங்களே!
பெரியாரோட சுச்சுவேஷன் வேற சார். பெரியார் வந்து அவர் ரொம்ப பழுத்த காலத்துல, அவர் சின்ன பையன் இருபத்தஞ்சு வயசு பையனா இருக்கும்போது நான் மக்கள் சேவை செய்ய போறேன்லாம் சொல்லலை. அவர் வயது முதிர்ந்த காலத்துல அவருக்கு வாழ்க்கையெல்லாம் முடிச்சுட்டு அவரோட சின்ன வயசுல பண்ண வேண்டிய வேலையை பண்ணி முடிச்சுட்டு, அப்போ எனக்கு முதிர்ச்சி வந்துருச்சு, நான் எதையும் விட்டு கொடுக்கல, நான் எல்லாத்தையும் அனுபவ ஆண்டு அனுபவிச்சு முடிச்சுட்டு இப்போ நான் மக்களுக்காக செய்யறேன்னு சொல்றது அது ஒரு நேச்சுரல் டெவலப்மெண்ட்.
ம். பெரியார்ன்னு சொல்லல. இப்ப அது காந்தியடிகளா இருக்கலாம், அம்பேத்கரா இருக்கலாம். அ.
எல்லாருமே வந்து அவங்களோட முதிர்ந்த வயதுல அவங்க வாழ்க்கையை முடிச்சுட்டு குழந்தை குட்டியெல்லாம் பெற்றுட்டு எல்லாத்தையும் பண்ணி முடிச்சுட்டு தான் அவங்க அரசியலுக்கு வராங்க, இல்லை பொது வாழ்க்கைக்கு வராங்க.
இல்ல இப்ப சுதந்திர போராட்டத்துல எவ்வளவு இளைஞர்கள் வந்து
நம்ம சுதந்திர போராட்டமே வந்து ஒரு ஒரு தேவையில்லாத ஒரு உணர்ச்சி பிழம்புல நிறைய ஆண்களை நம்ம நிறைய பெண்களை இழந்திருக்கிறோம். ஏன் நம்ம சுதந்திரத்துக்காக போராட வேண்டியது இருந்தது? நம்ம சுதந்திரமே அப்ப வேணுமா வேணாமான்றதுல எனக்கு கேள்வி இருக்கு.
இப்ப பிரிட்டிஷ் இன்னும் இந்தியாவில இருந்திருக்காங்க, அப்படி இருந்திருக்க முடியாது. ஏன்னா நம்ம கேட்டு அவங்க சுதந்திரம் கொடுக்கல, அவங்களுக்கு வேற வழி இல்லாம தான் அவங்க சுதந்திரம் கொடுத்தாங்க. நமக்கு சுதந்திரம் கொடுத்த அந்த வாரமே பல நாடுகளுக்கு அவங்க சுதந்திரம் கொடுத்துருக்குறாங்க. அப்ப இந்தியாவில காந்தி தான் போய் சுதந்திரத்தை வாங்கி தந்தாருன்னு நமக்கு சொல்ற அந்த பிம்பம் வந்து தவறானது. பிரிட்டன் வந்து அவங்களுக்கு பணம் இல்லை, இந்த அவங்களோட இந்த மொத்த காலனிகளை மேய்ச்சி கட்டி மேய்க்கிறதுன்றதுக்காக எல்லா பர்மாவுக்கும் சுதந்திரம், இந்தோனேஷியாவுக்கும் சுதந்திரம், இந்தியாவுக்கும் சுதந்திரம், ஸ்ரீலங்காவுக்கும் சுதந்திரம்.
அது சரி. அதுக்காக அந்த ப- போராட்டத்தை கொச்சைப்படுத்த முடியாதுல்ல.
அந்த போராட்டத்தை அந்த காலத்துல எல்லா சமயத்திலும் ஏதோ ஒரு புரட்சிகரமான கருத்து வரும், நானும் அந்த புரட்சியில போய் கலந்துக்கிறேன்றது இளைஞர்களுக்கு உண்டான ஒரு உந்துதல். அந்த சமயத்துல யாராவது அதை யூஸ் பண்ணிப்பாங்க, அவங்களெல்லாம் போராட்டத்துக்கு தள்ளுவாங்க. சைனால வந்து மாசேதுங் பண்ணாரு, ரஷ்யால ஸ்டாலின் பண்ணாரு, இந்தியால காந்தி பண்ணாரு, இங்க மட்டும்தான் நான் வயலண்ட்டு எல்லாரும்.
கியூபால சேகுவேரா பண்ணார்ல. ஆ.
அது மாதிரி ஒரு ஒரு ஊர்லயும் அந்த மாதிரி புரட்சி வெடிக்கிற காலத்துல அந்த ஆண்களுக்கும் சில பெண்களுக்கும் ஆ நானும் போய் புரட்சியில பார்ட்டிசிபேட் பண்ணணும்னு ஒரு அந்த வயசுக்கு உண்டான உத்வேகம் அது. பட் அது நம்ம ரொம்ப வரலாற்றுல ரொம்ப நெடுந்தூரம் போன பிறகுதான் பின்னோக்கி பார்த்து இது சரியா தப்பான்னு நம்மளால சொல்ல முடியும். அந்த சமயத்துல நமக்கு தோணாது. நீங்க நைன்டீன் செவன்டீஸ்ல இருந்த கல்ச்சரல் ரெவல்யூஷன்ல பார்ட்டிசிபேட் பண்ண சைனீஸ் வந்து அதை ரிக்ரெட் பண்றாங்க. எதுக்கு நான் போய் தேவையில்லாம மாசத்துக்கு சொன்னார்னு எங்க வீட்டு கடையெல்லாம் கொண்டு போய் பத்த வச்சேன், இரும்பு கேட்டாருன்னு எங்க வீட்டுல இருக்க எல்லா கடையும் கொண்டு போய் கொடுத்துட்டேனே, நான் தப்பு பண்ணிட்டேனேன்னு சொல்ற சைனீஸ் இருக்கிறாங்க. அவங்க ஊர்ல அட்லீஸ்ட் வேற ஊர் வேற நாட்டுக்கு போயிட்ட பிறகு பின்னோக்கி பார்த்து நான் தப்பு பண்ணியிருப்பனோ அப்படின்னு யோசிக்கிறதுக்கான சுதந்திரம் கொஞ்சமாவது இருக்கு. நம்ம ஊர்ல வந்து காந்தி பேச்சை கேட்டு நான் அப்படி பண்ணிட்டேனேன்னு சொல்றதுக்கு இப்படி நான் சொன்னா கூட என்னை திட்டுவாங்க, என்ன இப்படிலாம் புதுசா பேசுறீங்க.
இல்ல, இந்த ஸ்பீச்சே வந்து அது மாதிரி ஏத்துக்க மாட்டாங்க.
எஸ், அப்படி ஆல்டர்னேட்டிவா யோசிக்கிறதுக்கே நமக்கு ட்ரைனிங் இல்லை.
ஆ.
எப்படி யோசிச்சாலும் ஐயோ அவருக்கு காந்திக்கு துரோகம் பண்ணலாமா, நேருக்கு துரோகம் பண்ணலாமா, எனக்கும் அவருக்கு என்ன கொடுக்கல் வாங்க, நான் என்ன அவருக்கு துரோகம் பண்ணிட்டேன் இல்லையா? ஸோ எல்லாமே ஒரு விசுவாசத்தின் அடிப்படையிலே பார்க்குற மனப்பான்மை. விசுவாசம் தான் இருக்கிற சிறந்த பண்புன்ற மாதிரி நம்ம கொண்டு வரோம். அது எந்த காலத்தோட மிச்ச சொச்சம், அது அடிமை காலத்தோட மிச்சம். நான் எதுக்கு காந்திக்கு விசுவாசமா இருக்கணும்? எனக்கு அவருக்கு விசுவாசமா இருக்க வேண்டிய எந்த காரணமும் தெரியலையே. நீங்க மெக்கல்லாக்கு விசுவாசமா இருமான்னு சொன்னா கூட எனக்கு புரியுது, அவர் தான் கல்வி கொடுத்தாரு பரவாயில்ல, அவர் கொஞ்சம் லைட்டா கொஞ்சம் விசுவாசமா இருக்கலாம். இவங்கெல்லாம் எனக்கு என்ன கொடுத்தாங்கன்னு எனக்கு கேள்வி வரும் இல்லையா? அப்போ நிறைய விஷயங்கள் நமக்கு வந்து சில கோட்பாடுகளே நமக்கு அந்த காலத்துலேருந்து கொடுத்துட்டாங்க. அதுக்கு மீறி யோசிக்க கூடாது, அதுக்குள்ளேயே இருங்க அதுக்குள்ளேயே இருங்க, அப்பதான் குட் கேர்ள் சொல்லுவோம்னு சொல்லுவாங்க. நீங்க பேட் கேர்ள் கூட சொல்லிக்கோங்க, கொஞ்சம் சொந்தமா யோசிக்க விடுங்கன்னு தான் சொல்ல வேண்டியதா இருக்கு.
ஆனா மொத்தத்துல அமரன் படம் வந்து அது பெண்களுக்கு.
பெண்களை மறுபடியும் அடிமையாக்கி பெண்களை மறுபடியும் சாவித்திரி லெவல் கொண்டு போற. சாவித்திரினா எந்த சாவித்திரின்னு நம்ம நம்ம பெண்களுக்கு தெரியாது. சத்தியவான் சாவித்திரி இருக்காங்களே, சத்தியவான் செத்து போயிடுவாருன்னு சொல்லிட்டு சாவித்திரி யமன் பின்னாடியே போய் நெகோசிய
ஆனா அவங்க கணவரை மீட்டுருவாங்கல்ல அந்த சாவித்திரி.
கணவனை அவங்களோட புத்தி கூர்மையினால சாதுரியத்தினால மீட்டதா கதை வருது. பட் இந்த படத்துல என்ன சொல்ல வராங்க, இப்ப இந்த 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 பெண் தான் அந்த கதையின் நாயகி. அந்த ஆண் ஏதோ ரிஸ்க் டேக்கிங் பிஹேவியர்ல போய் மிலிட்டரியில போய் ஏதோ பண்ணி இந்த பெண்ணுக்கு என்ன நடந்தது, இந்த பெண்ணுக்கு என்ன சுபிட்சம் கிடைச்சது? ஒரு மெடல் கொடுத்தா அந்த பொண்ணுக்கு முடிஞ்சிச்சா சார்? அந்த மெடல்னால அந்த பொண்ணுக்கு என்ன கிடைக்க போகுது? என்ன நான் ஊர்ல கூப்பிட்டு ஏமா அவங்க வீட்டுக்காரர் மெடல் வாங்கினாரே கொஞ்சம் பேசுங்கன்னு சொல்லுவாங்க. இந்த பெண்ணுக்கு என்ன கிடைக்குது? அந்த பெண்ணை பத்தி நீங்க என்ன சொல்றீங்க கடைசி? ஒண்ணுமே சொல்ல.
அப்போ பெண்ணை நீங்க எதுக்காக ஒரு அலங்கார பதுமையாக ஒரு ஆணோட வாழ்க்கையில இவங்க வந்து ஒரு பத்தியா இந்த பொண்ணு எவ்வளோ சர்வ் பண்ணாங்க ஹஸ்பண்டுக்கு, அவர் நாட்டுக்கு சர்வ் பண்ணாரா, இவங்க அவங்களுக்கு சர்வ் பண்ணாங்கன்னு சொன்னீங்கன்னா அவர் ஒரு அடிமை, அவங்களுக்கு வாச்ச ஒரு அடிமைன்றதை நீங்க காட்டுறீங்க. இதை நாங்க ஏன் வச்சணும்? இது நீங்க தேசபக்தி, நாட்டு பக்தி, அப்புறம் பதிபக்தி, எந்த பக்தின்னு சொன்னாலும் அத்தனை விதமான பக்திகளும் ஒரு மைண்ட் ஜாப் தான். இந்த படமே ஒரு பிக் மைண்ட் ஜாப் தான். அது அழகா இருக்கு, சூப்பரா இருக்கு, அவர் நல்லா படம் எடுத்திருக்காரு, மியூசிக் சூப்பரா இருக்கு, சினிமா எல்லாம் நல்லா இருக்கு. அந்த இந்த ஜோடனைக்குள்ள இருக்கிறது ஒரு தேவையில்லாத பெண்களுக்கு ஒரு டாக்ஸிக் மெட்டீரியலா தான் நீங்க திரும்ப கொடுக்குறீங்க.
கிராஃப்டா நல்லா இருக்கு. ஆனா அந்த ஐடியா
அந்த ஐடியா வந்து விமனுக்கு எதிராக இருக்கு.